ஹாய் மக்களே, welcome back to our channel. இது நம்ம pasumaiveedu terrace garden and vlog. சென்னையில் வெயில் வந்து அந்த அளவு பயங்கரமாக அடிச்சுதுங்க. அக்னி வெயிலில் எப்படி இருந்ததோ அது மாதிரி இருந்தது. 100 டிகிரிலாம் தாண்டிருச்சு. செடியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டதுங்க. மாடி தோட்டத்தில் இருக்க செடியெல்லாம் பாவம் இந்த குழந்தைங்க எல்லாம். இப்போ தான் வந்து இன்னைக்கு சடனாக காலைல தூங்கி எழுந்து மாடிக்கு போனால் பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருந்தது. பார்த்தா எல்லா செடியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அத்திப்பழம் செடியெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இலை அந்த அளவு தவுந்து போய் இருந்தது. இன்னைக்கு எல்லாமே வந்து நல்லா நிமிர்ந்து நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. பச்சை பசேன்னு இருக்குது. இந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அடித்த வெயிலில் வந்து ஒரு மழையை கொடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள் எல்லாத்தையும் வந்து திருப்பியும் வந்து ஆக்டிவ் ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். ஸோ அதனால முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தை பொறுத்தவரையும் வந்து ரெகுலராக இது மாதிரி வெயில்லாம் அடிக்கும் போது ரெண்டு வேளையும் தண்ணி விட்டுருங்க. இல்லைன்னா செடி எல்லாமே வந்து வாடி போயிடும். இந்த மல்லி பாருங்கள், காலைல பூத்து இருந்தது. ஸோ அதனால அது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேங்கேரி கத்திரி. இதோட விதைகள் யார் எனக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம சுதாகர் கிருஷ்ணன் சார் கொடுத்தாரு. இதை வந்து நல்லா நாற்று போட்டு எடுத்து அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முள்ளங்கி எல்லாமே வந்து இந்த வெயில்லையே வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருதுங்க. அப்பப்போ மழை பெய்யும் போது அது கொஞ்சம் நல்லாவே இருக்குது பார்க்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம் தான் சொல்லணும். என் மாடி தோட்டத்தில் இருக்குது. இதுவும் வந்து ஒரு தொட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லாவே வந்து வந்துட்டுருக்கு. அண்ட் இந்த வாட்டி அறுவடை வந்து அந்த அளவு வரலங்க. ஸோ ஏன்னு தெரியல, மைட் பி அடுத்த இயருக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். அண்ட் இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மருதாணி செடி. கட் பண்ண கட் பண்ண துளிர் வந்துட்டே இருக்கோங்க. ரெகுலராகவே என் வீட்டில் வந்து மருதாணி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்தால் வந்து பறித்து அரைச்சி வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஸ்க் மெலான்ங்க. இதுவும் வந்து ரொம்ப சூப்பராக சக்கை போடுது. எல்லா டைமும் வந்து காய்ச்சிட்டே இருக்குங்க. வெளாம்பழம்னு சொல்லுவோம். எல்லா டைமும் காய்ச்சிட்டு இருக்கு. இதுக்கு பெரிய உரம்லாம் நான் கொடுக்கறதில்ல. மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு கொடுப்பேன், அவ்வளோதாங்க. சப்போட்டா செடி பாருங்க, இந்த வாட்டி வந்து எல்லாம் நல்லா காய்ச்சி முடிச்சுட்டு இன்னமும் பூ எடுக்குது. பட்டு அந்த பூக்கள் எல்லாமே வந்து கீழே விழுந்துருதுங்க. மைட் பி அடுத்த சீசனுக்கு தான் திருப்பியும் வந்து இது காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் சப்போட்டா மரம் உங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், அதை எப்படி நீங்கள் வளர்க்குறீங்க இது எல்லாமே. அண்டு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நிறைய பூக்கள் வந்து வைக்குது. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இந்த சப்போட்டா செடி பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதில் இருந்தால் வந்து பிஞ்சு பிடிக்க ஆரம்பிக்கும். பிஞ்சு பிடிச்சி நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்து பழுத்து சப்போட்டா கிடைக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம் செடிங்க, மாடி தோட்டத்தில் இருக்கிறது தான். ஒரு 2-3 பழம் கொடுத்ததுங்க இந்த வருஷம். அதுக்கப்புறம் வந்து பழங்கள் இல்லை. இது மாதிரி பூக்கள் வந்து காஞ்சி போயிடுது. ஏன்னா அடிக்கிற வெயிலில் பாவம் இல்லை மாடி தோட்டத்தில் இருக்க செடிகள். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு ரகமான சீத்தாப்பழங்க. இது வந்து நம்ம முள் சீத்தான்னு சொல்லுவோம். ஸோ அந்த செடி தான்.
இதுவும் வந்து நல்லா சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து சீசனில் தான் காய்க்கும். இது வந்து நம்ம மாதுளப்பழம் செடி, நம்ம மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். இதுவரையும் வந்து இதில் வந்து பிஞ்சுகள் வைக்குது, ஆனால் உதிர்ந்து போகுது. உங்களுக்கு எதனா டிப்ஸ் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி மாதுளப்பழம் செடியில் வந்து பூக்கள் வந்து ஜாஸ்தி வச்சு அதில் எப்படி பழங்கள் வர வைக்கிறதுன்றது. இது வந்து வாட்டர் ஆப்பிள் செடி. இவங்களும் வந்து சூப்பராகவே வந்து வந்துட்டுருக்காங்க. புது துளிர்கள் எல்லாமே எடுத்து வந்துட்டுருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா குளிர் சீசனில் இந்த வாட்டர் ஆப்பிள் செடி வந்து பயங்கரமாக வந்து வளருங்க. அண்ட் இது வந்து டிராகன் ஃப்ரூட்டு செடிங்க. இது ரொம்ப கீழே தொங்கி போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரையும் வந்து ஒரு போஸ்ட் மாதிரி ஒரு மூங்கில் கம்பு வச்சு அதை சுற்றி நம்ம படர வச்சுருக்கோம். இன்னும் இதில் வந்து டிராகன் ஃப்ரூட் கொடுக்கல, மோஸ்ட்லி கொடுக்க ஆரம்பிக்கும் இந்த வர சீசனில். இது வந்து பார்த்திங்கன்னா கருமஞ்சள்ங்க. ஒரு சின்ன பீஸ் தான் வச்சோம் லாஸ்ட்டு அறுவடை பண்ணதில். இந்த வாட்டி திருப்பியும் வந்து இவங்க நல்லாவே சூப்பராக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் என்ன பச்சை பசேன்னு இருக்காங்க பாருங்கள். அண்ட் இது வந்து இன்னொன்று ஒரு வேங்கேரி செடி, வேங்கேரி கத்திரி செடி. இதையும் வந்து நாற்று போட்டு எடுத்து தான் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே வந்து பூச்செடியும் வந்து நிறைய வைப்பாங்க. அண்ட் இது வந்து நம்ம மாடியில் இருக்க கிரேப்ஸ் செடிங்க, நல்லா கொடி விட்டு வளருது. அடிக்கடி வந்து கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணாதான் திராட்சை கொடி வந்து நல்லாவே வந்து தளிர் விட்டு வளரும் அண்ட் பூக்கள் வைக்கும். இது நம்ம முருங்கை மரம். எல்லாரும் வந்து வீட்டு மாடி தோட்டத்தில் முருங்கை மரம் வளர்க்க முடியுமான்னு பார்ப்பீங்க. கண்டிப்பாக வளர்க்க முடியுங்க. என் மாடி தோட்டத்துலேயே நான் வச்சுருக்கேன். அண்டு என் மாடி தோட்டத்து மேலே இருக்க இது இன்னொன்று ஒரு சின்ன மாடி தோட்டம். என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா துணி போடுறதுக்குலாம் இடமே இருக்காது. ஃபுல்லாகவே வந்து நம்ம செடிகள் தான். நெய் மிளகாய் செடி சூப்பராகவே வருது. அந்த தக்காளி செடிகள் வந்து பூக்கள் எடுக்குதுங்க. இந்த வாட்டி தக்காளி செடி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு பெருசாக வரலங்க. நிறைய அஸ்வினி பூச்சி தாக்குதல். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செம்பருத்தி செடி டெய்லியுமே வந்து பூக்கள் கொடுக்குங்க. டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு 25-30 பூவாச்சு செம்பருத்தி பூ என் மாடி தோட்டத்துலேருந்து நம்ம ரெகுலராகவே வந்து எடுக்கிறது. நம்ம வீட்டு சாமி படம் எல்லாத்துக்குமே வந்து அதுதான் வைக்கிறது. இது நம்ம மாடி தோட்டத்தோட வியூ மேலே இருந்து. இன்னைக்கு நல்லாவே வந்து செடிகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மழை வேற பெய்யுது சென்னையில். ஸோ அதனால் பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் காலையிலேயே வந்து ஒரு வீடியோ எடுத்து எல்லாருக்குமே வந்து நம்ம ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான். ஸோ உங்கள் வீட்டு மாடி தோட்டமும் இதே மாதிரி பசுமையாக வச்சுருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் எல்லாமே குழந்த மாதிரி தான். அதை பார்த்து பார்த்து ரொம்ப பத்திரமா வளர்க்கணும். அண்ட் இதே மாதிரி வந்து ஆர்கானிக் முறையில் மாடி தோட்டம் வந்து உங்கள் வீட்லேயே வந்து நீங்கள் வளர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.